ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து பாக்கெட் பால் வச்சே பால் கடம்பு எப்படி செய்யணுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் சீம்பால் சுவையில் ரோட் சைடு பால் கடம்பு தான் செஞ்சு காட்ட போகிறோம். சீம்பால்னால் மாடு கன்று ஈண்ட பிறகு 3 நாள் கிடைக்கிற பாலை தான் சீம்பால்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப திக்காகவும் இருக்கும், அதில் நிறைய சத்துக்களும் அடங்கியிருக்கு. ஆனால் கிராமத்தில் இருந்தால் தான் நமக்கு அந்த மாதிரி உள்ள சீம்பால்லாம் கிடைக்கும். அதை வச்சு நம்ம சர்க்கரை போட்டு அதை கிராமத்தில் சைடில் சாப்பிடுவாங்க. அதே சுவையில் நம்ம இன்றைக்கி பாக்கெட் பாலை வச்சு ஒரு பால் கடம்பு தான் செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க எப்படி செய்வோன்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து அரை லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க்கு, 10 gram போல் அகர் அகர் இல்லைன்னா கடல் பாசி, கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள், அரை கப் சர்க்கரை, அரை கப் பால் பவுடர், இதெல்லாம் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். நம்ம வச்சுருக்க அரை லிட்டர் பாலை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதை வந்து நம்ம காய்ச்ச போகிறோம். பால் வந்து நல்லா காஞ்ச பிறகு அந்த தீயை மிதமாக வச்சுட்டு அதில் அரை கப் சர்க்கரை சேர்த்து அதை வந்து நல்லா கலக்கிக்கணும். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம வச்சுருக்க அரை கப் பால் பவுடரையும் சேர்த்து அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அங்கங்கே கட்டி விழாமல் நல்லா ஸ்மூத்தாக அதை வந்து கலக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் பால் வந்து கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ வந்து நம்ம கடல் பாசியை வெட்டி வந்து அதில் சேர்க்க போகிறோம். இந்த கடல் பாசியை நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் வந்து ஊற வைக்கணும். ஊற வச்சு நல்லா கழுவிடணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம சேர்த்தோன்னா தான் கடல் பாசி சீக்கிரமாக வந்து கரையும். கொஞ்ச நேரம் நம்ம கிளறிட்டே இருந்தோன்னா இந்த கடல் பாசியும் வந்து நல்லா கரைஞ்சிரும். இப்போ இதில் நம்ம வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த பால் வந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வரும்போது நம்ம வந்து அடுப்பை அணைச்சிக்கலாம். ஃப்ளேம் வந்து ஸ்லோவாக தான் இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது வந்து ஒரு தட்டில் நம்ம நல்லா வந்து நெய் தடவி வச்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து அடுப்பை அணைச்சிட்டு அந்த இதை வந்து நம்ம ட்ரேயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறின பிறகு அதை வந்து ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரம் நம்ம வச்சுக்கலாம். அப்போ தான் அது வந்து நல்லா செட் ஆகும். இப்போ நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டோம். இது வந்து கொஞ்சம் கூலிங் போகிற வரைக்கும் நம்ம வெளியில் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கத்தியால் அந்த ஓரத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நீங்கள் கவுத்துனீங்க அப்படின்னா அந்த இது ஈஸியாக வெளியில் வந்துடும். பாருங்கள், அழகாக வந்துடுச்சு.
இப்போது இதை வந்து நம்ம விருப்பமான வடிவத்தில் இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து பயங்கர சாஃப்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். சுவையான பால் கடம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.